இந்த வீடியோவில் W ரெஸ்லர்ஸான Chris Jericho and Rey Mysterio ரெண்டு பேருமே ஆல் இன் அப்படின்ற ஈவெண்ட்டில் ரெஸ்ல் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு ரெஸ்லர்ஸும் எப்போ டபிள்யூ ரிட்டர்ன் ஆவாங்க அப்படின்றத பற்றி தான் டீட்டெயில் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ ஆல் இன் அப்படின்னு சொல்லப்படுறது ஒரு ப்ரொஃபஷனல் Wrestling ஈவெண்ட். அந்த Wrestling ஈவெண்ட்டில் பல Wrestling கம்பெனிஸை சேர்ந்த மெயின் ரெஸ்லர்ஸ் வந்து ரெஸ்ல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டில் தான் Chris Jericho and Rey Mysterio ரெண்டு பேரும் ரெஸ்ல் பண்ணியிருக்காங்க. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா ஆல் இன் ஈவெண்ட்டில் Kenny Omega versus Pentagon Junior ரெண்டு பேரும் மோதிக்கிட்டாங்க. ஸோ ரெண்டு பேருமே பெரிய ரெஸ்லர்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த மேட்ச்சில் kenny omega வின் பண்ணிடுறாரு. ஸோ மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பென்டகன் ஜூனியர் கென்னி ஒமேகாவை அடிச்சிடுறாரு. ஸோ அடிச்சதுக்கு அப்புறமா கோடு பிரேக்கர் போடுறாரு. ஸோ கோடு பிரேக்கர் போடும்போது அங்கே இருக்கிற ஆடியன்ஸுக்கு தெரிய வருது கண்டிப்பாக அது பென்டகன் ஜூனியர் இல்லை அப்படின்றது தான். ஸோ அப்போ அது வேற யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுதான் டபுள்யூ ரெஸ்லரான Chris Jericho. So Chris Jericho Pentagon Junior மாதிரி வேஷம் போட்டு கென்னி ஒமேகாவை அடிச்சிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கோடு பிரேக்கர் போட்டதுக்கு அப்புறமா அவரோட மாஸ்கை ரிமூவ் பண்ணி கிறிஸ் ஜெரிக்கோ அவரோட பிரசன்ஸை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ கிறிஸ் ஜெரிக்கோ எப்போ டபுள்யூக்கு வர போறாரு அப்படின்றத டபுள்யூ இன்னும் அஃபிஷியல் கன்ஃபார்ம் பண்ண வச்சிருக்காங்க. ஸோ வரக்கூடிய நாட்களில் கிறிஸ் ஜெரிக்கோவோட டபுள்யூ ரிட்டர்ன் பற்றி எதுவும் சொல்லுவாங்களா அப்படின்றத நம்ம வரக்கூடிய நாள் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அடுத்ததாக ரெஸ்லரான rey mysterio பற்றி பார்க்கலாம். ஸோ rey mysterio all in ஈவெண்ட்ல ஒரு மேட்ச் பண்ணியிருக்காருன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். rey mysterio ஆல் ஈவெண்ட்ல என்ன மாதிரி ஒரு மேட்ச்ல மோதினாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ rey mysterio last W appearance எப்பன்னு சொல்லி கேட்டீங்கன்னா நடந்து முடிஞ்ச ராயல் ரம்பிள்ல ஒரு சர்ப்ரைஸ் என்ட்ரி கொடுத்தாரு. அவரோட என்ட்ரியை யாருமே எதிர்பார்க்காத ஒரு என்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் இந்த ஆல் இன் ஈவெண்ட்ல ஒரு சிக்ஸ் மேன் டேக் டீம் மேட்ச்ல மோதிருக்காரு. அவரோட டீம்ல Rey Mysterio, Rey Fenix and Bandido. So மூணு பேருமே ஒரு மெக்சிகன் ரெஸ்லர்ஸ். ஸோ அவரோட ஆப்பனண்ட் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா the team Golden Elite. So அந்த மேட்ச்ல rey mysterio and அவங்களோட டீம் ரொம்ப நல்லா ரிசல்ட் பண்ணியிருந்தாலும் அந்த மேட்சோட வின்னர் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா the team golden elite தான் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ rey mysterio W return பத்தி டபிள்யூ என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்றத வரக்கூடிய மாசங்கள் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது வரைக்குமே rey mysterio and Chris Jericho ரெண்டு பேரோட டபிள்யூ ரிட்டர்ன் பத்தி எந்த நியூஸ் டபிள்யூ அஃபிஷியலா சொல்லாம இருக்காங்க. ஆனா ரூமர் தான் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ டபிள்யூ எப்போ ஒரு அஃபிஷியல் நியூஸ் கொடுக்குறாங்களோ அப்பதான் ஒரு ரிட்டர்ன் கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அடுத்தா பாத்தீங்கன்னா நடந்து முடிஞ்ச ஆல் இன் ஈவெண்ட்ல கோடி ரோட்ஸ், புல்லட் கிளப், அது மட்டும் இல்லாம என்ஜேபிடபிள்யூ ரெஸ்லர்ஸ் நிறைய பேர் வந்து ரிசல்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தமா ஆல் இன் ஈவெண்ட்ல பதினோரு மேட்சஸ் நடந்திருக்கு. இந்த வருஷம் நடந்து முடிஞ்ச ஆல் இன் ஒரு சக்சஸ்ஃபுல் ஈவெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் நடந்து முடிஞ்ச ஆல் இன் ப்ரொஃபஷனல் ஈவெண்ட் பத்தி டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ஈவெண்ட்ல Chris Jericho and rey mysterio ரெண்டு பேரும் ரெசில் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ரெஸ்லரில் யார் உங்க ஃபேவரட் ரெஸ்லரோ அந்த ரெஸ்லரோட நேமை இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.